மாய உலகத்தின் அதிசயம் பகுதி ஒன்று. புதிர் அடைக்கலமழகிய கிராமமான சந்திரபுரத்தில் மாயா என்ற சிறுமி வசித்தாள். அவளுக்கு உலகம் புதிர்களால் நிறைந்ததாக இருந்தது. அவள் பள்ளி முடிந்தவுடன் பாட்டியின் பழைய வீட்டிற்கு சென்று அங்கு இருக்கும் பழைய புத்தகங்களை ஆராய்வது அவளுக்கு மிக பிடித்தமான ஒரு விஷயமாக இருந்தது. ஒருநாள் மாயா வீட்டின் பழைய அறையில் ஒரு மங்கலான ஒளி விழியைக் கண்டாள். ஒளியின் நோக்கத்தில் நடந்தபோது ஒரு பழைய நூல் அவளது கால்களுக்கு அருகே விழுந்தது. அந்த நூலின் அட்டையில் மாய உலகத்தின் அதிசயம் என்று எழுதியிருந்தது. நூலை திறந்தவுடன் ஒரு மின்னல் போல் ஒளி வெளியேறி அவளை சூழ்ந்தது. பகுதி இரண்டு. மறைவு உலகம். திடீரென்று மாயா காணாமல் போய் ஒரு வெவ்வேறு உலகத்தில் விழுந்துவிட்டாள். அங்கு மரங்கள் பேசிக் கொண்டிருந்தன, வானத்தில் மிதக்கும் தீபங்கள் பறந்து கொண்டும் இருந்தன. அவளுக்கு இது ஒரு கனவாகத்தான் தோன்றியது. அப்போது அவளுக்கு முன்பாக ஒரு சிறிய மனிதன் தோன்றினான். அவன் நீல நிற ஆடையில் சிறிய குடை வைத்துக்கொண்டு அவளிடம் வந்து, நீ யார்? எங்கு இருந்து வந்தாய்? என்று கேட்டான். மாயா அவனை பார்த்து, நான் மாயா. இது எந்த இடம்? என்று கேட்டாள். அந்த சிறிய மனிதன் அவளிடம், இது மந்திர பூமி. நீ ஒரு நாள் இங்கே வருவாய் என்று நூலிலேயே சொல்லி இருந்தார்கள் என்று கூறினான். அவன் பெயர் நானோ என்பதாகவும் அவன் கூறினான். பகுதி மூன்று. மந்திர பூமியின் பிரச்சனை. மாயா ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்தாலும் நானோ அவளிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொண்டான். எங்கள் உலகம் ஒரு பெரிய அபாயத்தில் இருக்கிறது. அண்டாரா என்ற ஒரு தீய மந்திரவாதி மந்திரத்தின் ஒளியை திருடி இருள் பரப்ப முயல்கிறார். எங்கள் ராஜா அதை தடுக்க முடியவில்லை. அவருக்கு உன் உதவி தேவை. மாயா இவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பை ஏற்கும் நிலையில் இல்லை. ஆனால் அவள் உள்ளத்தில் ஒரு புதுமையான உணர்வு வந்தது. நான் எப்படி உதவ முடியும் என்று அவள் கேட்டாள். நீயே இந்த உலகத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்டவள். நீ நூலை திறந்தவுடன் இது உன் கடமையாகிவிட்டது. பகுதி நான்கு. இருளின் மீது ஒளிமாயா நானோவுடன் இணைந்து மந்திர பூமியின் மந்திர ராஜாவை சந்திக்கச் சென்றாள். ராஜா ஒரு பெரிய அரண்மனையில் இருந்தார். அவர் துக்கமாக இருந்தார். அண்டாராவை எந்த வழியிலும் வீழ்த்த முடியவில்லை. அவளிடம் கருணை கல்லு உள்ளது. அதை உடைக்க முடியுமா? மாயா சிந்திக்க ஆரம்பித்தாள். அவளுக்கு பழைய கதைகள் ஞாபகம் வந்தது. கருணை கல்லு உண்மையான உணர்வுகளை மட்டுமே ஏற்கும். அதனை களவாட முயன்றால் அது வீணாகிவிடும். அவர்கள் அனைவரும் அண்டாராவின் கோட்டைக்குச் சென்றார்கள். அண்டாரா மிகவும் பயங்கரமாக இருந்தாள். அவளது கருமை மந்திரம் எல்லாவற்றையும் சூழ்ந்து கொண்டிருந்தது.
மாயா அண்டாராவிடம் நேராக பார்த்து, நீ இதை விரும்புகிறாயா என்று கேட்டாள். அண்டாரா சிரித்தாள். மந்திர உலகம் எனக்குச் சொந்தம். இதை ஒளியில் இருந்து இருளாக மாற்றுவேன். மாயா அவளிடம் மெதுவாக சென்றாள். இருள் எதற்காக? நீ உன்னுடைய தனிமையை மறைக்கவா? அண்டாராவின் கண்கள் துடித்தன. அவள் ஓரளவுக்கு நடுக்கம் கொண்டாள். நான் தனியாக இல்லை. எனக்கேதுவாக இல்லை. அந்த கணத்தில் கருணை கல்லு அவளது கைகளிலிருந்து கீழே விழுந்தது. அது உடைந்துவிட்டது. அண்டாரா மெதுவாக ஒரு சாதாரண பெண்ணியாக மாறினாள். பகுதி ஐந்து. மறுபடியும் வீட்டிற்கே மாயா மந்திர பூமியை மீட்டெடுத்தாள். ராஜா மகிழ்ச்சி அடைந்தார். நீ எங்கள் உலகத்தை காப்பாற்றினாய். நாங்கள் உனக்கு நன்றி கூறுகிறோம். மாயா புன்னகைத்தாள். நானோ அவளிடம், நீ வீட்டிற்கு திரும்பலாம். ஆனால் எப்போது வேண்டுமானாலும் நீ எங்களை நினைவுகூர்ந்தால் திரும்பி வரலாம் என்று கூறினான். மாயா புத்தகத்தை மூடும்போது அவள் தன் பழைய அறையில் மீண்டும் கண்களை திறந்தாள். புத்தகம் இன்னும் அங்கேயே இருந்தது. அவளுக்கு இது கனவா அல்லது உண்மையா என்பது தெரியவில்லை. ஆனால் அவள் இதை மறந்துவிடவில்லை. காரணம், அவளது பையில் ஒரு சிறிய நீல நிற மந்திரக் கல் பளபளத்துக் கொண்டிருந்தது. இத்துடன் கதை முடிவடைகிறது. இது போன்ற கதைகள் இனிமேல் நம்ம சேனலில் மேலும் வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.